Second match pole decider match. இதில் ஜெயிக்கிறவங்களும் டேரெக்டாக ப்ரைஸை செக்யூர் பண்ணிடுவாங்க.
நான் பிரபாகரன் ஆடு முனையில்
MANGADU VS KATHAKURICHI ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது முத்துக்குமார்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அறந்தாங்கி மாப்பிள்ளை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் குணால். மாங்காடுக்காக ரெண்டு கெஸ்ட்டு குணால் அண்டு குட்டிப்புலி கார்த்தி அண்ணன். அதே மாதிரி எங்கள் கத்தக்குறிச்சிக்காக கெஸ்ட்டு முத்துக்குமார் அண்ணன் சைக்கிளில் இருக்கார்.
இது முதலாவது ஓவரை வீச குணால்.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வர விட்டு தட்டி விட்டு ஓட்டாங்க. அங்கே பாண்டி இருக்கார்.
நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு,
சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் பிரபாகரன் ஸ்ட்ரைக். வரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாகவே பாலுக்கு போயிட்டாருங்க ஃபாஸ்ட்டாக.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு, ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று,
அகைன் ஒரு சிங்கிள், பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள். தேர்ட் ஒன் வெயிட் பண்ணி ஆட பார்த்தாரு. இதுவும் ஒரு சிங்கிளாக தான் மாறும். இல்லை ரன் அவுட்டுக்கு வாய்ப்பாக அடிச்சாருங்க இங்கே டேரக்ட் டிக்கெட்டு.
விக்கெட்.
நல்லா கீப்பிங் இங்கே தெளிவாக அடிச்சாரு.
சிறந்த ஒரு ஒன் அவுட்.
டேரக்ட் டிக்கெட்டில் விக்கெட்டு.
முத்துக்குமார் அவர்கள் ரன் அவுட் முறையில் வெளியேறுகிறார்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் முத்துக்குமாரோட விக்கெட்டு ரன் அவுட்டில் பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தெளிவாக தரையில் தட்டி விட்டு ஓட்டார் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டரே இல்லை.
குட் ஷாட்,
பால் ட்ராவல் ஆகுதான்னு பார்த்தா ஈரமான கிரவுண்டுனால ஸ்லோவாயிருச்சு.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க. நல்லா ஃபீல்டிங்கை போட்டு இங்கே 2 run. Last one more ball. அங்கே அடித்து பார்த்துருக்காங்க, பிடிக்கலங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு, 2 ரன் ப்ளஸ் ஒயிட். போன ball out of mind, no ball, free hit ball. Free hit ball அப்படிங்கிற பட்சத்தில் தைரியமாக பெரிய ஷாட்டு போனார். ட்ராவல் ஆகி போகலை. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. சிங்கிள். முதல் ஓவருக்கு இங்கே 10 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் குட்டிப்புலி கார்த்தி.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு குட்டி புலியிடமிருந்து.
சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் தட்டி விட பார்த்தாருக்கு ஒரு லேசி பால் தெளிவாக போட்டார்.
வெரி குட் பால். களப்பாக்காடு அணியைச் சேர்ந்த நவீன் அவர்கள்
Dot ball. Next one leg பையில் பட்டு ஓட்டாங்க ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
குட் ஷாட்,
விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பிள் செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே. ரெண்டாம் base paste Not out கொடுத்துருக்காங்க இங்கே.
not out. நடுவர்களால் நிர்ணயிக்கப்படுகிறது not out.
Next one support பண்ணி போய் கேப்பில் Place பண்ணியிருக்காங்க.
Very good ball.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே பாண்டி விரட்டி பாலுக்கு போனார். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபீல்டர் தெளிவான த்ரோங்க.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
நிதானமாக தெளிவாக அடித்தார்.
ரன் அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார் தூக்கமட்டை வீச்சாளர் பிரபா.
அதன் காரணமாக எங்கள் விக்கெட்டாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே அந்த டீமோட கேப்டன் கனகு. உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் வர்றாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. Dot ball. 2 ஓவருக்கு 13. தேர்ட் ஓவர் போட இங்கே சேது.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு யங்ஸ்டர், நிறைய டோர்னமெண்ட் நல்லா விளாண்டுக்கு இருக்கான்னு சொல்லலாம். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
நேருக்கு நேர் லாங் ஆனில் குணால் இருக்காரு. Single.
இரண்டிற்கான வாய்ப்பு. ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
Second one low full toss, தரையோட தரையாக போயிருக்கு.
Good shot.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க ஃபீல்டர். சரியான வேகமாக வந்திருக்கான்னு சொல்லலாம்.
மீண்டும் ஒரு ஓட்டம்.
நல்ல ஃபீல்டிங், அதன் காரணமாக.
ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் பேட் அன்னைக்கு எந்திரிச்சு நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட் செய்து அவருக்கான விக்கெட்டை எடுக்கிறாரு.
விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் பிரியகாந்த் சென்சிபிளாக first ball middle of the battle வாங்கணும்னு தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
Good defence.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா போகும், செம்மையாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். இந்த பால் இங்கே சேது.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு சேதுவிடமிருந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
ஸ்விட்ச் ஹிட்.
ஆனால் பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன். ஈரமான அவுட் ஃபீல்டு அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று ரெண்டாவது ஒன்றும் மாற்றிடுவாங்க.
இரண்டு ஓட்டத்திற்கான வாய்ப்பு.
அங்கே பாண்டி அந்த பாலை எடுத்திருக்காரு.
இரண்டு. இதுவரை ஓடப்பட்ட ஓட்டங்கள் 2.
3 ஓவருக்கு இங்கே 18 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட குட்டி புள்ளி கார்த்தி, அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
18 ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவரில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா பாண்டி இருக்கிற பட்சத்தில் அவரை தாண்டி போகாதுங்கிற பட்சத்துலையும் சிங்கிளாக மாறும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு. அந்த ஃபீல்டர்கிட்ட போகும்போது எந்த பாலுமே இது வரைக்கும் மிஸ் பண்ணலங்க. எல்லா பாலுமே சூப்பராக ஃபீல்டிங் பண்ணிடுறாரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, மட்டை வீச்சு.
சிங்கிள்.
சுழற்சிக்கு அழைக்கப்படுகிறார்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு.
குட் பால்.
இந்த பேஸில் டைமிங் பண்ணுறது கஷ்டம் தான்.
அற்புதமான முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் அடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம்.
குட் ஷாட்.
அகைன் வேகமான டெலிவரி, சிங்கிள்.
கொன்றைக்காரன் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆப்போசிட் வந்து நின்று இருக்காங்க. எவ்வளவு நேரம்?
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பால் வரைக்கும் போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன். லாஸ்ட் ஒன் மோர். சுவிட்சுக்கு திரும்பி நேருக்கு நேர் தான் அடிச்சிருக்காரு. அங்கே சேர்ந்துருக்காரு ஃபீல்டர்.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்களான்னு பார்த்தா த்ரோ பாஸ்ட்டாக அடிச்சாரு, பிடிச்சி அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஒன்று.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
குயிக்கர் த்ரோ, அதன் காரணமாக விக்கெட்டாக மாற்றிருக்காங்க. 4 ஓவருக்கு 24. அஞ்சாவது ஓவர் போட பாண்டி எப்போவுமே அந்த டீமுக்காக ஃபஸ்ட் ஓவர் போடுவார். இன்ன டேவில் வெயிட் பண்ணி டெத் ஓவர் போட வந்திருக்காரு.
நேர்த்தியான ஒரு தடுப்பு பணி.
Second one full toss ball, chance for boundary போயிருதா?
Good shot.
குட்டிப்டி கரெக்டாக பாலுக்கு வந்துட்டார்.
Full toss என்ற பாலை ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று, இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன்னுங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
போல்டு. சிறந்த ஒரு பந்து வீச்சு பாண்டியிடமிருந்து.
பாண்டி விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே. Next one senior player support பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு அற்புதமான பந்து வீச்சு.
செகண்ட் லைனில் போன காரணத்தினால. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பந்துக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க. 2-3 அட்டம்ல தெளிவாக கேட்சை பிடிச்சிட்டாரு.
விக்கெட். Good catch.
Next one விக்கெட்டுக்கு வாய்ப்பா என்ன
வெற்றிக்கு இலக்காக 28.
27 அடிச்சிருக்காங்க.
மாங்காடு அணிக்காக தூக்க மட்டை வீச்சாளர் குட்டி புலி.
28 டார்கெட் ஃபார் மாங்காடு. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Kuttipuli Karthi, நான் ஸ்ட்ரைக்கில் தருண்.
Non striker name please.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கத்தக்குறிச்சி கணக்கு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே start பண்ணுறாரு கணக்கு.
Good ball, good start. Bowler to keep.
Second one மர்ரிச்சா ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால் தெளிவான இடத்துல போடுறாரு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பால்.
வருக வருக என வரவேற்கிறோம்.
பாலோட தேர்ட் ஒன் ரெண்டு பால் பேட்டில் பல்ல அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக தரையில் ஆட்டு போயிருக்காரு. ஒரு பாலை இங்கே சிங்கிள்.
சிங்கிள். ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? இல்லைங்க, பிடிக்கல. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு.
டாட் பால், மீண்டும் ஒரு டாட் பால்.
ரெண்டு பேட்ஸ்மேனுக்கும் ஃபர்ஸ்ட் பால் டாட்டா போட்டிருக்காரு கணக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் பேட்டில் நிற்கி இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் Mangadu.
குட் கேட்ச், மீண்டும் ஒரு விக்கெட். கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க.
Last one more ball, Kunal on strike. தரையிட தரையாக தட்டி விட்டு சிங்கிள் மாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க.
குட் ஷாட், தரையோடு தரையாக ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் எக்ஸலண்ட் ஓவர். முதல் ஓவரை ரெண்டே ரெண்டு போட்டு நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் கணக்கு.
இந்த போட்டிக்கு வருகை தந்த எஸ்எஃப்டி பள்ளியின்
செகண்ட் ஓவர் பட எங்கள் Muthukumar. First one again defence mind set single.
நேர்த்தியான ஒரு
Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், நல்லா டேக்கனாங்க.
குட் கேட்ச், தலை சிறந்த ஒரு கேட்ச் என்று சொல்லலாம்.
குட்டி புலி கார்த்தியோட விக்கெட்டும் இங்கே எடுக்கிறாங்க.
இந்த மைதானத்தில் அதிக 6 அடிப்பவர்களுக்கு
ஸோ பால் டு பால் ரன்னு இங்கே ப்ரெஷரை போகிறான்னு சொல்லலாம். ரெண்டு விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கோபி சென்சிபிளாக தட்டி விட்டு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க.
நேர்த்தியான ஒரு துடுப்பாட்டம்.
ரெண்டு ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, ஓட்டாங்க.
ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று, இரண்டு.
இங்கே ஃபர்ஸ்ட் பால் தெளிவான மைண்ட் செட்டில் ஒரு ரெண்டாக மாற்றிருக்காங்க.
அற்புதமான ஒரு பேட்டிங். கரெக்ட்.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. தெளிவாக சுற்றி திரும்பினாரு.
விக்கெட் முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
ஆனால் அங்கே ஃபீல்டரையும் கரெக்டாக வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
சிறு சிறு ஏமாற்றம் தடுப்பாளரிடமிருந்து.
ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடுறாங்களான்னு பார்த்தா அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க சிங்கிள்.
இதற்கான குறைவால் நேர்த்தி.
நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் ஆட பார்த்தாரு.
Good ball, very good.
இங்கே டாட் பாலாக மாதிரி இருக்குது. Next one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அகைன் ஒரு டாட் பால்.
Good ball.
முதல் ஓவர் அண்ட் ரெண்டாவது ஓவர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம்.
Over.
இங்கே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
2 ஓவர்களுக்கு 6 ஓட்டங்கள், 2 விக்கெட்டுகள்.
ரெண்டு ஓவர் 6 ரன் மட்டும் விட்டு கொடுத்து இங்கே தேர்ட் ஓவர் பட எங்கள் குமரேசன் விட்டு தட்டிட்டு சிங்கிளாக மாற்றிடுவாங்க.
குட் ஷாட், ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
அங்கே ராம் ஃபீல்டர் விரட்டி போனார்.
தனக்கு
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வரி க்ளோஸாக வந்திருக்கு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க.
விஜயன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து
நெக்ஸ்ட் ஒன் இன்ச் ரேஞ்சில் விக்கெட்டுங்க.
போல்ட்.
இங்கே குணாலோட விக்கெட்டும் எடுத்திருக்காங்க.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு குமரேசிடமிருந்து.
ஒரு மாதிரி ப்ரெஷர் போட்டு டாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் பவுலிங்கில் இங்கே கத்தக்குறிச்சி. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாண்டி தட்டி விட்டு குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம். ஓடி எடுக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே குமரேசன்.
Dot ball.
Next one
Good shot.
Back foot போய் புல் ஷாட்டுக்கு போனார்.
ஸ்கொயர் லெக் திசையில்
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க.
சிறிய தடுமாற்றம்,
ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க 2 ரன்.
ஓடி எடுக்கப்பட்ட.
2 ஓவருக்கு 10 ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 10 ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 18. ஃபோர்த் ஓவர் மேட்ச் ஓவர் போட எங்கள் வளத்தாக்கோட்டை முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால்.
சரி, வல்லத்திராக்கோட்டையை சேர்ந்த
செகண்ட் ஒன் உடம்புல பட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
ஓட்டாங்க சிங்கிள். தேர்ட் ஒன் விக்கெட்டுங்க. லோ கேப்டாக வந்துருச்சு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் சேது எங் சார். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு பேட்டில் பட்டு கீப்பர் கை வீசமாக தான் மாதிரி இருக்குது.
குட் ball.
Dot ball. Next one super delivery again one more dot பாலை பதிவு பண்ணுறாரு எங்க முத்துக்குமார்.
எங்களது அழைப்பு நேற்று வருகை தந்த டான்ஸ் ஸ்டுடியோ ஷேக்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி திரும்புகிற மாதிரி திரும்பிட்டு அதுக்கப்புறம் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேர்த்தியான முறையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரெண்டாவது ரன் கால் பண்ணி பாஸ் ஆகிட்டாருங்க சேது.
ரன் அவுட்.
தன் காரணமாக எங்கள் விக்கெட்.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
4 ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. கடைசி 6க்கு 16 அடிக்கணும். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் பிரியகாந்த் கடைசி ஓவர் பட சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா இல்லை, விரட்டி பாலுக்கு போனார். ரெண்டாவது ரன் பிடிச்சா அடிக்கலாங்க. ஓட்டாங்க இங்கே 2 ரன். போன பால் 2 ஓடிந்தாங்க. ஆனால் ரீச் கரெக்டாக ரீச் ஆகாதனால ஒன் ஷாட் சொல்லிட்டாங்க. 5க்கு 15. குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball.
Dot ball,
ரிமினி இருக்க 4க்கு 5. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா டேக் அண்ட் கேட்சை பிடிச்சிட்டாங்க.
wicket.
முக்கியமான நேரத்தில் விக்கெட்டு. ரிமினி இருக்க 3க்கு 15. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் டாட் பாலை பதிவு பண்ணிட்டாருங்க இங்கே முக்கியமான பாலை.
Good ball,
நெக்ஸ்ட் ஒன் மறு ரிச் அடிச்சிருக்காரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா 2 ஃபீல்டர் பாஸாக விரட்டி போனாங்க. Single. Last one white. Last one more ஸ்டெம்பில் போட்டாருங்க இங்கே.
bowled.
விக்கெட்டோட இந்த மேட்சை வின் பண்ணி இரண்டாவது வழியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க கத்தக்குறிச்சி.
இந்த ஆட்டத்திற்கான
போன மேட்சுக்கான man of the match Muthukumar, Vallathrakottai Muthukumar கத்தக்குறிச்சிக்காக சூப்பராக போட்டு கொடுத்துருந்தான்னு சொல்லலாம். சூப்பராக ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருந்தாரு. 2 ஓவர் வெரி சிக்கனமாக போட்டு லோ ஸ்கோர் மேட்ச்சில் மேட்சை வின் பண்ண காரணமாக இருந்த பிளேயர் அதன் காரணமாக கொடுக்குறாங்க.
மாங்காடு அணி வீரர்
ஸோ அதே மாதிரி மேன் ஆஃப் the match ஒவ்வொரு மேட்சுக்குமே ஒவ்வொரு ப்ரைஸு. இந்த மேட்சுக்கு வாட்ச் கொடுக்குறாங்க. அதே மாதிரி first round loser team Mangadu அவங்களுக்கும் ஒரு ட்ராஃபி கொடுக்குறாங்க.
இந்த ஆட்ட.